முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று மகரமெறி கடல் எனும் திருவருணை திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இப்பாடலில் கடைசி வரியில் மயல் கொடு தனி மடல் எழுதிய பெருமாளே என்று பாடுகிறார். தலைவன் தலைவியின் அழகை வர்ணித்து ஓர் ஏட்டில் மடலாக எழுதி அவளது ஊருக்கு சென்று நாற்சந்தியில் ஒன்றும் பேசாமல் ஒருவரது வசைக்கும் கூசாமல் படத்தில் எழுதிய உருவத்தை பார்த்தவாறு பகலும் இரவுமாக நிற்பான். அவனது உறுதி கண்டு தலைவியின் வீட்டார் தலைவனுக்கு அவளை மணம் செய்து வைப்பார்கள். முருகன் வள்ளியை ஊரறிய மடல் எழுதி மணம் செய்து கொண்ட காட்சி கந்தபுராணத்தில் வருகிறது. அதேதான் கொந்துவார் என துவங்கும் திருத்தணிகை பாடலில் இந்திரகோபமும் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு குழையோடு போரும் இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே என்று வருகிறது. இந்திரகோபம் என்றால் சிவந்த மின்மினு பூச்சி. அது போன்ற சிவப்பான அதரங்களையும் மரகத பச்சை வடிவத்தையும் வானவில் போன்ற உருவங்களையும் இரு குண்டலங்களோடு போர் புரிவது போன்ற காதுவரை நீண்ட கண்களின் ஏழுமணிகளையும் மடலேட்டில் எழுதி வர்ணித்த பெருமாளே என்று பாடியிருக்கிறார். ஸ்ரீலலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பிகையின் கணுக்காலை வர்ணிக்கும் பொழுது இந்த இந்திரகோபம் எனும் மின்மினு பூச்சிகள் பொதித்த மன்மதனின் அம்பரா தூணி போல் இருக்கிறது என்று இந்திரகோப பரீட்சித்த ஸ்மர தூணாபஜங்கிகா என்று வருகிறது. பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
மகரம் எறி கடல் விழியினும் மொழியினும் மதுப முரல் குழல் வகையினும் நகையினும் வளமையினும் முகநிலவினும் இலவினும் நிறமூசும் மதுர இதழினும் இடையினும் நடையினும் மகளிர் முகுளித முலையினும் நிலையினும் வனஜ பரிபுர மலரினும் உலரினும் அவர் நாமம் அவர் நாமம் பகருகினும் அவர் பணிவிடை திரிகினும் உருகி நெறிமுறை தவறினும் அவரோடு பகடி இடுகினும் அமளியில் அவர் தரும் அனுராகம் அனுராகம் பறவை படியினும் வசம் அழியினும் முதல் அருணை நகர் மிசை கருணையோடு அருளிய பரம ஒரு வசனமும் இரு சரணமும் மறவேனே. பறவை படியினும் வசம் அழியினும் முதல் அருணை நகர் மிசை கருணையோடு அருளிய பரம ஒரு வசனமும் இரு சரணமும் மறவேனே.
ககன சுரபதி வழிபட எழுகிரி கடககிரியோடு மிதிபட வடகுல கனக கன குவடடியோடு முறிபட முதுசூதம். ககன சுரபதி வழிபட எழுகிரி கடககிரியோடு மிதிபட வடகுல கனக கன குவடடியோடு முறிபட முதுசூதம் முதுசூதம். கதறு சுழி கடலிடை கிழிபட மிகு கலக நிசிச்சரர் பொடிபட நடவிய கலபமரகத துரகத நிருபகிரி மயில் வாழ்வே முதுசூதம். கதறு சுழி கடலிடை கிழிபட மிகு கலக நிசிச்சரர் பொடிபட நடவிய கலபமரகத துரகத நிருபகிரி மயில் வாழ்வே. தகன கரதல சிவசுத கணபதி சகஜ சரவண பரிமள சததள சயனவனச்சரர் கதி பரமுனி பெரு புனமானின். தகன கரதல சிவசுத கணபதி சகஜ சரவண பரிமள சததள சயனவனச்சரர் கதி பெற முனி பெரு புனமானின் புனமானின். தரள முகப்பட நெறிபட நிமிர்வன தருண புலகித மிருகமத தனகிரி தழுவ மயல் கொடு தனி மடல் எழுதிய பெருமாளே. தரள முகபட நெறிபட நிமிர்வன தருண புலகித மிருகமத தனகிரி தழுவ மயல் கொடு தனி மடல் எழுதிய பெருமாளே. பறவை படியினும் வசம் அழியினும் முதல் அருணை நகர் மிசை கருணையோடு அருளிய பரம ஒரு வசனமும் இரு சரணமும் மறவேனே. தரள முகபட நெறிபட நிமிர்வன தருண புலகித மிருகமத தனகிரி தழுவ மயல் கொடு தனி மடல் எழுதிய பெருமாளே. ஏ.
மகரம் எறிகடல் விழியினும் மொழியினும் மதுப முரல் குழல் வகையினும் நகையினும் வளமையினும் முக நிலவினும் இலவினும் நிறமூசும் மதுர இதழினும் இடையினும் நடையினும் மகளிர் முகுளித முலையினும் நிலையினும் வனஜ பரிபுர மலரினும் உலரினும் அவர் நாமம் பகருகினும் அவர் பணிவிடை திரிகினும் உருகி நெறிமுறை தவறினும் அவரோடு பகடி இடுகினும் அழியில் அவர் தரும் அனுராகப் பறவை படியினும் வசமழியினும் காமமயலில் உருகி ஒழுக்க நெறியிலிருந்து தவறினாலும் பொது மாதர்களுடன் சிரித்து பேசி பொழுதை போக்கினாலும் படுக்கையில் சிற்றின்பக் கடலில் மூழ்கினாலும் தன்வசம் இழந்தாலும் முதல் அருணை நகர்மிசை கருணையோடு அருளிய பரம ஒரு வசனமும் இரு சரணமும் மறவேனே. முன்பு அருணாச்சலத்தில் கருணை மிகுந்து அடியனுக்கு வழங்கிய ஒப்பற்ற உபதேச மொழியையும் தங்களின் இரு திருவடிகளையும் மறக்க மாட்டேன். கந்தர் அலங்காரத்தில் சொல்கிறார், கலவிக்கள்ளே முண்டு உண்டு அயர்யினும் வேல் மறவேன் என்று. ககன சுரபதி வழிபட எழுகிரி கடககிரியோடு மிதிபட வடகுல கடக கன குவடு அடியோடு முறிபட விண்ணுலக இந்திரன் வழிபட ஏழு மலைகளும் வட்டமான சக்கரவாளகிரியோடு தொகைக்கப்பட்டு வடதிசையில் உள்ள பொன்மயமான பருத்த மேருமலை வேருடன் அருந்து விழ முதுசூதம் கதறு சுழி கடலிடை கிழிபட மிகு கலக நிசிச்சரர் பொடிபட நடவிய கலப மரகத துரகத நிருப. பழைய மாமரம் இரைச்சல் போட்டு சுழித்து வீசும் சமுத்திரம் நடுவில் கிழிந்து போகவும் உலகையே கலக்கி வந்த அசுரர்கள் தூளாகவும் செலுத்தி வந்த பச்சை தோகையுள்ள குதிரையாகிய மயில் வாகனனே, கிரி மயில் வாழ்வே, இமயமலையின் மகளான உமாதேவியின் செல்வமே, தகன கரதல சிவசுத கணபதி சகஜ சரவணா, தீ ஏந்திய கரத்தர் சிவனாரின் மைந்தனே, விநாயகரின் சகோதரரே, பரிமள சததள சயன நறுமணம் வீசும் தாமரையில் சரவண பொய்கையில் படுக்கை கொண்டவரே, வனச்சரர் கதிபெற முனிபெரு புனமானின் தரள முகப்பட நெறிப்பட நிமிர்வன. வேடர்கள் நற்கதி அடைய சிவமுனிவர் பெற்ற திணிப்புன அழகி வள்ளியுடன் முத்து மேலாடை கசங்கும்படி நிமிர்ந்து நிற்பனவும் தருண புலகித மிருகமத தனகிரி தழுவ மயல் கொடு தனிமடல் எழுதிய பெருமாளே, இளமையான பூரிப்பு அடைந்த கஸ்தூரி பூசப்பட்டுள்ள மலையன்ன ஸ்தனபாரங்களை அணைப்பதற்கு இச்சையுடன் விசித்திரமாக மடல் எழுதிய பெருமை மிக்கவனே, சிற்றின்பக் கடலில் மூழ்கினாலும் தன்வசம் இழந்தாலும் முன்பு அருணாச்சலத்தில் கருணை மிகுந்து அடியேனுக்கு வழங்கிய ஒப்பற்ற உபதேச மொழியையும் தங்களின் இரு திருவடிகளையும் மறக்க மாட்டேன்.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை.
ஸ்ரீ தாயுமான சுவாமிகளின் பரிபூரணானந்தம் 10ஆம் பாடல். ஆசைக்கோரளவில்லை அகிலமெல்லாம் கட்டியாளினும் கடல் மீதிலே ஆனை செலவே நினைவர். அழகேசன் நிகராக அம்பொன் மிக வைத்த பேரும் நேசத்து ரசவாத வித்தை கலைந்திடுவர். நெடுநாளிருந்த பேரும் நிலையாகவே இனும் காயகற்பம் தேடி நெஞ்சு புண்ணாவர். எல்லாம் யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குவதுமாக முடியும். உள்ளதே போதும் நான் நான் எனக்குளறியே. ஒன்றை விட்டொன்று பற்றி பாசக்கடற்குளே வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய். பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரணானந்தமே, மனதற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய். ஆசைக்கு ஒரு அளவில்லை. ஆசைக்கு ஒரு வரம்பு இருக்கிறதா? இல்லை. ஏனெனில் அகிலமெல்லாம் உலகங்கள் எல்லாம் கட்டி ஆளினும் ஒருவர் கட்டி ஆண்டாலும் கடல் மீதில் ஆணை செல்ல நினைவர். கடல் மீதும் தமது ஆக்னியை செல்லும்படியாக விரும்புவார்கள். அழகேசன் நிகராக குபேரனுக்கு சமமாக மிக அம்பொன் வைத்த பேரும் மிகுதியாக சிறந்த பொன்னை தம்மிடத்தில் வைத்திருக்கிறவர்களும் ரசவாத வித்தை நேசித்து அலைந்திடுவர். ரசவாத வித்தையை விரும்பி திரிவார். நெடுநாள் இருந்த பேரும் இவ்வுலகத்தில் நெடுங்காலம் இகலோக சுகத்தை அனுபவித்து வெறுக்கத்தக்க தசையை அடைந்த பேரும் இன்னும் நிலையாக மேலும் இந்த உடல் நிலைத்திருக்கும்படி காய கற்பம் தேடி காய சித்திக்குரிய கற்ப முறைகளை தேடி அவை கிடைக்கப் பெறாமையால் நெஞ்சு புண்ணாவர், மனம் புண்படுவார்கள். எல்லாம் இவைகளையெல்லாம் யோசிக்கும் வேளையில் ஆலோசித்து பார்க்கும் காலத்தில் பசி தீர உண்பதும் பசி அடங்க புசிப்பதும் உறங்குவதுமாக தூங்குவதுமாகவே முடியும், முடிவு வரும். ஆதலால் உள்ளதே போதும், எனக்கு தற்காலம் உள்ளதே அமையும். நான் நான் என குளறி நான் நான் என்று அகங்கரித்து புலம்பி ஒன்றை விட்டு ஒன்று பற்றி ஒன்றை விட்டு ஒன்றை தொட்டு பாசக்கடற்குள்ளே ஆசையாகிய கடலிலே வீழாமல் வீழ்ந்து அழுந்தாமல் மனது அற்ற மனமிறந்த பரிசுத்த நிலை பரிசுத்தமாகிய மௌன நிலையாகிய மரக்கலத்தை அருள்வாய், கிருபை செய்வாய். பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரணானந்தமே. இந்த பாடலோடு தாயுமான சுவாமிகளுடைய பரிபூரணானந்தம் நிறைவு பெறுகிறது. அடுத்த பதிவிலே தொடருவோம். தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி.